அஇஅதிமுக சார்பில் palaniயில் பன்னிரண்டாம் வகுப்பில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்த மற்றும் பத்தாம் வகுப்பில் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் palaniயில் அஇஅதிமுகவின் இருபத்தைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜென்னத்துல் பிர்தவுஸ் ராஜா முகமது சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பன்னிரண்டாம் வகுப்பு பயின்று மாநிலத்தில் முதலில் பிடித்த மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றொன்பது மதிப்பெண் பெற்ற ஓவியாங்கிக்கு பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. வெள்ளிகாசு மற்றும் பரிசு பெட்டகம் மரக்கன்றுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பழனி கல்வி வட்டம் முதல் மூன்று இடங்கள் பெற்ற பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டுக்கள் மற்றும் பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. நான்கு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இலங்கையில் நடைபெற்ற ஆசிய அளவிலான யோகா போட்டியில் தங்கம் பதக்கம் வென்ற மாணவிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அஇஅதிமுக கிழக்கு மாவட்ட பொருளாளரும் பழனி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வேணுகோபால், நகர செயலாளர் முருகானந்தம், கிழக்கு ஒன்றிய செயலாளர்கள் மாரியப்பன், நெய்க்காரப்பட்டி பேரூர் செயலாளர் விஜயசேகரன், பாலசமுத்திரம் பேரூர் கழக செயலாளர் சக்திவேல், ஆயக்குடி பேரூர் கழகச் செயலாளர் சசிகுமார், மீனவரணி செயலாளர் மகுடீஸ்வரன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அன்னவர்தீன், மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் பன்னாடி ராஜா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.